நண்பர்களே வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார் அண்ணன் Ooty யில், இது வந்து சோலூர் கரெக்டுங்களாண்ணா?
ஆ சொல்லுங்க.
அங்கே இருக்கிறோம். இவர் வந்து ரொம்ப வருஷமாக, அதாவது முன்னோடியாக இயற்கை விவசாயம் இங்கே பண்ணிட்டு இருக்காரு. இங்கே சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா Ooty யில் யாருமே நாட்டு மாடு வச்சுருக்காங்களான்னு நான் பல காலம் தொலாவி இருக்கிறேன். இவர் வந்து நம்ம கிர் மாடு, கிர் ரக மாடு இங்கே வச்சு இங்கே பால் ஊற்றிட்டு இருக்காரு. இங்கே வந்து எனக்கு தெரிஞ்சு இவர் மட்டுமே கிர் ரக மாட்டை நாட்டு மாட்டு பால் Ooty யில் ஊற்றுறவர் இவர் மட்டும்தான். அவர் தோட்டத்துக்கு வந்து அவரை பற்றின செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கலான்னு வந்திருக்கிறோங்க. அண்ணா வணக்கங்க, உங்களை பற்றி அறிமுகப்படுத்துங்க.
வணக்கம்ங்க. என் பேர் ஜெயக்குமார். நீலகிரி மாவட்டம் சோலூர் கிராமத்தில் ஒரு ஏழு எட்டு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஐயா நம்மளவர் ஐயா கிட்டையும் ரெண்டாயிரத்தி எட்டில் பயிற்சி எடுத்திருக்கோம். சுபேஷ் சுபாஷ் பாலேக்கர் ஐயா கூட நாங்கள் பயிற்சி எடுத்திருக்கோம். நீலகிரி மாவட்டத்தில் வான்யா ஓர்னவங்க நீலகிரி மாவட்டத்தில் முதல் முதலாக இயற்கை விவசாயத்தை பரப்பணுன்றதுக்காக வந்து அவங்க தான் வந்து எங்களுக்கு இயற்கை விவசாயத்துக்கு முன்னோடியாக நம்மளவர் ஐயா அவர்களையும் நீலகிரி கூட்டிகிட்டு வந்து எங்களை அறிமுகப்படுத்தி வச்சு இயற்கை விவசாயத்தையும் கற்று கற்று கற்றுக் கொடுத்து பல விஷயங்களை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வான்யா அம்மையார் அவர்களை நினைவு நினைவு கூறுவதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.
இப்போ வாங்க அண்ணன் என்னென்ன தோட்டத்தில் பண்ணியிருக்கான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு இன்னைக்கு அண்ணன் நம்ம கூடலாம் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணதுனால கொஞ்சம் லேட்டாக வந்தார். ஆனால் தம்பி வந்து இன்னைக்கு வரக்கு முன்னாடியே பில்லெல்லாம் அறுத்து அவர் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஃபேமிலியாக அவங்க செய்கிறாங்க. இப்போ அண்ணன் ஒவ்வொரு தோட்டமாக ஒவ்வொரு ஏரியாவும் நம்மளுக்கு காட்டுவாருங்க. தோட்டம்
இது வந்து டபுள் பீன்ஸு. இது அறுவடை வந்து பாதி அறுவடை முடிஞ்சது. இப்போ ஒரு சில காய்கள் இருக்குது. இது வந்து நீலகிரி மாவட்டத்தில் பிரதான பயிரை நாங்கள் வீட்டு தேவைகளை அதிகமாக யூஸ் பண்ணுவோம். இந்த டபுள் பீன்ஸு இது கொஞ்சம் அறுவடை முடிஞ்சது. ஒன்று ரெண்டு காய் தான் மட்டும்தான் இருக்குது. இது வந்து விதையாக உரிச்சு தான் சாப்பிடுவாங்க. எப்படியோ வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக இது இருக்கணுன்ற மாதிரி எங்களுக்கு ஆகி போச்சு நீலகிரி மாவட்ட மக்களுக்கு. எங்களுக்கு அந்த மாதிரி வந்து கை அருமையாக இருக்கும். இது இதெல்லாம் வந்து நாங்கள் மாட்டு தே மாட்டு கீழே அந்த இதெல்லாம் வந்து நம்ம மாட்டு தீவனத்துக்காக கோஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் போட்டிருக்கோம். இது வந்து சூப்பர் சூப்பர் நேப்பியர் போட்டு வச்சுருக்கோம். மேலெல்லாம் இப்போ பல பயிர் கேரட்டு, பீட்ரூட்டு, அவரை, பீன்ஸு எல்லாமே நாங்கள் பயிர் பண்ணியிருக்கோம். வாங்க, எல்லாமே கலந்து பண்ணியிருக்கோம்.
எல்லாம் கலந்து பண்ணியிருக்கீங்க. ஓரத்தெல்லாம் மக்காச்சோளம் போட்டிருக்கீங்க, அப்புறம் அவரை இருக்குது.
ஆ மக்காச்சோளம் போட்டிருக்கோம். ஆ அவரை இருக்குது. இது ஒரு பீன்ஸ் வெரைட்டி. இது இது அவரை வெரைட்டி. இது அவரை, இது விதையாக சாப்பிட்லாம்.
சரி,
இது வந்து கறி பீன்ஸு. இது வந்து கறி பீன்ஸு, ஒரு பீன்ஸ் வெரைட்டி. பீன்ஸ் எல்லாமே கலந்து போடுவோம். மெயின் இயற்கை விவசாயத்தில் என்ன பண்ணுறோம், நம்ம வீட்டு தேவைகளுக்காக பூர்த்தி பண்ணுறோம். அதிகமாக இருக்கிறதா நம்ம சந்தைக்கும் நுகர்வோருக்கும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ முதல்ல உங்கள் வீட்டு தேவையை வெளியில் வாங்காத அளவுக்கு பண்ணிக்கிறீங்க,
ஆமாம், எல்லாமே கலந்துருந்தா தான் டெய்லி ஒவ்வொரு காயை சாப்பிட முடியும். ஒரே பயிராக பண்ணால் நம்ம நம்மளுக்கும் சாப்பிட்றதுக்கும் அரைச்சிருக்கும் தற்சார்பாக பண்ணிக்கிறோம்.
தற்சார்பாக நீங்கள் பண்ணிக்கிறீங்க. சரி நடங்கண்ணா, அடுத்தது பார்ப்போம்.
வாங்க,
இது என்னங்கண்ணா?
இது வந்து அவரை. இதில் வந்து நாலு வகையான அவரை போட்டிருக்கோம். பார்த்தா செடி பார்த்தா எல்லாம் பச்சை பசை ஒரே செடி மாதிரி தான் தெரியும்.
ஓ
செடியை பார்த்தா பச்சை பசைன்னு ஒரே செடி மாதிரி தான் தெரியும். நாலு வகையான அவரை நாங்கள் பாரம்பரிய வெரைட்டி தான் போட்டிருக்கோம். எல்லாம் பாரம்பரிய விதைகள் நாங்களே சொந்தமாக உற்பத்தி பண்ணி நாங்கள் போட்ட விதைகள்.
அப்படிங்களா? உள்ளே வந்து ஊடு உயிர போட்டிருப்பீங்களா இருக்குது.
ஆமாம், கொத்தமல்லி இருக்குது.
கொத்தமல்லி இருக்குது, அப்புறம் வெந்தயம்.
இது வந்து வெந்தயக்கீரை.
வெந்தயக்கீரை, இது சின்ன வெங்காயம் எல்லாமே உடுப்பயிர் தான் போட்டு வச்சுருப்போம்.
அதான்
சரி, மேலே போகலாங்கண்ணா.
இது வந்து அவரை.
இது ஒரு வகையான அவரைங்க.
இது ஒரு பார்த்து கலர் பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையான அவரை, இது ஒரு வகையான அவரை.
அப்புறம் உள்ள தண்டு கீரையெல்லாம் வச்சுருப்பீங்க, அது பருப்பு கீரை.
தண்டு கீரை இருக்குது பாருங்க. அது ஆ அது பருப்பு கீரை. இந்த பாரு, இது ஒரு அவரை. வெரைட்டி பல வெரைட்டி அவரை வச்சுருப்போம். இந்த உருளைக்கிழங்கு, இது வந்து முள்ளங்கி, இது முள்ளங்கி, இது வந்து உருளைக்கிழங்கு செடி.
அது
இது டபுள் பீன்ஸு. இப்போ கீழே பார்த்தீங்களா அதே அடுத்த ரெண்டாவது ஸ்டேஜில் இந்த இது டபுள் பீன்ஸு.
இதில் வந்து எல்லாமே கலப்பாக இருக்குது.
எல்லாமே கலப்பாக இருக்கும். இது சின்ன வெங்காயம்,
இது பீட்ரூட்
இது பீட்ரூட் இருக்குது. பீட்ரூட் பாருங்க பாரு பீட்ரூட்டு.
ஒன்றும் பெருசாகுமாண்ணா?
ஆ இன்னும் கொஞ்சம் பெருசாகும். பார்த்து இத்தனை காய் எடுத்திருக்கோம். ஒவ்வொரு காயும் ஒவ்வொரு சைஸில் தான் வந்திருக்கு. ஒரே மாதிரி காய் காய் வந்து சைஸில் நமக்கு கிடைக்காது. பல எத்தனை எத்தனை பீட்ரூட் எடுத்திருக்கோம் பாருங்கள், எத்தனை கேரட்டு எடுத்திருக்கோம் பாருங்கள். எல்லா கேரட்டும் எல்லா பீட்ரூட்டும் ஒரே சைஸில் இருக்காது. ஒன்று சின்னதாக இருக்கும், ஒன்று பெருசாக இருக்கும். அந்த மாதிரி தான் இயற்கையில் வரும். ஒரு இது கீரை. இப்போ இந்த கீரைலாம் நம்ம வீட்டுக்கு தேவையான அறுவடை பண்ணி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி
உங்கள் நுகர்வோருக்கு கீரையும் கொடுக்குறீங்களாண்ணா?
அறுவடை பண்ணி எடுத்துக்குவோம். ஆமாம், கண்டிப்பாக கீரை எல்லாமே ஊட்டச்சத்து நமக்கு தேவையில்லையா?
இல்லை நுகர்வோருக்கு கொடுக்குறீங்களான்னு பால் கஸ்டமருக்கு.
நூறு ரூபா கொடுக்குறோம், கிடைக்கல. இந்த மற்ற அவரை, பீன்ஸு, அந்த மக்காச்சோளம், கடுகு, கொத்தமல்லி எல்லாமே நம்ம சொந்த விதை.
இப்போ இப்போ இது பூ பூத்துருக்குது இல்லைங்க?
இப்போ காய் ஆயிருக்கு பாருங்க, கா காய் ஆயிருக்கு.
அதான் காய் ஆயிருக்கு இல்லையா?
இன்னும் கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகணும், முத்து முத்தி வரணும்.
அப்போ இதுலேருந்து விதை எடுத்துருவீங்க. அதான் முத்துனோடனே இதுலேயே நீங்கள் எடுத்துருவீங்க அதை.
முத்து எடுத்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி அவரை வெரைட்டி ஒரு இருபத்தி ரெண்டு வகையான அவரை விதையை நாங்கள் சொந்தமாக உற்பத்தி பண்ணி வச்சுருக்கோம். அவரையில் இருபத்தி ரெண்டு வகையான அவரை.
ஓ சிறப்பு. இதெல்லாம் அவரையெல்லாம் எவ்வளோ காலத்து பயிருங்க? எத்தனை மாதம்?
மூணு மாதம் தான்.
மூணு மாதம்.
நீலகிரியில் விளையிறது எல்லாமே மேக்சிமம் மூ மூணு மாதம் தான்.
இது பட்டம் இருக்கா? அப்படி இல்லை இல்லைங்களா? எப்பவுமே போடலாமா?
பட்டம் இருக்குது, பட்டம் இருக்குது. அந்த காற்றடிக்கிற சீசன்லலாம் அவரை போட்டால் அவரை வராது. இதுக்கப்புறம் போடலாம்.
ம்
ஜூன் ஜூலை ஆகஸ்ட்லலாம் அவரையும் போட்டால் வராது.
சரிங்க.
இதுக்கப்புறம் போடலாம். செப்டம்பர் அக்டோபர் போட்டுக்கலாம்.
அந்த பனிக்காலத்தில் உங்களுக்கு அவரையெல்லாம் நல்லா வரும், கரெக்டுங்களா?
ஆ பனிக்காலத்தில் பனிக்காலத்துக்கு முன்னாடி அறுவடை பண்ணி எடுத்துடணும். பனிக்காலத்தில் பட்டாணி, பூண்டு, கேரட்டு, முட்டைகோசு அந்த மாதிரி பயிர் பண்ணிடுவோம்.
அந்த மாதிரி.
ஆனால் இது என்ன ரகங்கண்ணா அது?
இது வந்து ஓஎஃப்எஸ் டுவெண்ட்டி நைன் மாட்டு தீவனத்துக்காக பயிர் பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம மாடு கொடுக்குற தீவனத்தையும் செயற்கை இல்லாமல் இயற்கையிலே கொடுத்து இயற்கையில் அது பால் உற்பத்தி பண்ணுற பாலும் நூறு சதவீதம் இயற்கையாக இருக்கணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம். அதனால இந்த தீவனம் நாங்கள் உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம் மாடுகள்.
இது வந்து நல்லா நிறைய சாணமெல்லாம் போட்டுப்பீங்களா? இருக்கு, நல்லா கருகருன்னு வளமையாக வந்திருக்கு.
ஆமாம், நல்லா அதான் சத்து எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த மாதிரி தானே வரும். நிறைய சாணம் கொடுத்துருக்கோம், மேலே மேலே எல்லாம் சேர்த்து கொடு கோமியம் அதெல்லாம் தண்ணியெல்லாம் சேர்த்து கொடுத்துருந்தோம் நல்லா கருது வந்துடும்.
கண்டிப்பாக. சரி வாங்கண்ணா, அடுத்தது மா மாட்டு பார்த்துருவோம்.
இந்த சாணத்தை பூரா வெளியில் வர்றதெல்லாம் இதில் போட்டுருவீங்களா?
ஆமாம், இதில் போட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணி இந்த மாதிரி மண்புழு உரமாக மாற்றி நாங்கள் போட்டுக்கிறோம்.
ஓ, மண்புழு உரமாக மா மாத்துறீங்க.
ஆமாம், மண்புழு உரமாக மாற்றிடுறோம்.
இதே மண்புழு உரங்களா?
ஆமாம், இது மண்புழு உரம் ரெடி ரெடி ஆகிடுச்சு.
சரி
இதை வந்து தோட்டத்துக்கு பயன்படுத்துறதுக்காக கொஞ்சம் மழை மழை கொஞ்சம் மழை படாமல் இருக்குது, பிளாஸ்டிக் போட்டு மூடி வச்சுருக்கோம்.
சரி.
என்ன பாருங்க மண்புழு இங்கே இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அதுக்கு சாப்பாடு இருக்கு சார், அதால இங்கே இருக்கு.
ஆ அப்படியே அங்கே பாருங்கண்ணா. ஐயோ வாங்க வாங்க.
வாவ்.
இது வந்து நேச்சுரலாக வந்ததுங்களாண்ணா?
ஆமாம், இதெல்லாம் நேற்றுல வந்தது.
ஃபர்ஸ்ட் டைம் நீங்க ஏதாவது கொண்டு வந்து விட்டீங்களா? அதுவே உருவானது?
இல்லை, அதுவே உருவானது, அதுவே உருவானது.
பாருங்க.
பாருங்க, வெறும் மண்புழு தான் இருக்கும், எதுவுமே பண்ண தேவையில்ல.
இல்லை கொடுத்த வீடியோ
இந்த மீன் போடுற மீன் பிடிக்கிறது.
இப்போ காட்டு.
பாருங்க,
ஆ, கைக்குள்ள போகுது.
அது வாங்க வாங்க வாங்க.
சரி வாங்க, மாட்டை காட்டிருங்கண்ணா. நாங்களும் வந்து நம்ம Ooty யில் நாட்டு மாடு இப்போதான் கேள்விப்படுறோம், பார்க்க போகிறோம்.
இதாங்க மாட்டு தொழுவம். இவங்க வந்து கௌரி, உங்க பேர் கௌரி.
பேர் கௌரி. சிறப்பு. சரி, இது என்ன ரகங்கண்ணா?
கௌரி. இது வந்து நம்ம பர்கூர் ரகம், பர்கூர்.
சரி சரி சரி.
இவங்க வந்து உங்க பேர் தேவி.
இது ரெண்டு கிர்ருங்களா?
ஆமா, அது அவர் ரெண்டு பேர் கிரு.
இது எப்படிங்கண்ணா நீங்கள் எங்கே வாங்குனீங்க இந்த மாட்டை?
இவங்க இது வந்து நம்ம இது வந்து நம்ம ஈரோடு கருங்கல்பாளையம் சந்தையில் வாங்கினது. இது கோயம்புத்தூர்ல வாங்கினது இந்த மாடுங்க.
சரி, எவ்வளோ காலமுங்கண்ணா இப்போ கிர் மாடு வச்சுருக்கீங்க?
நம்ம ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. பல மாடெலாம் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். சாகிவால், கிர்ரு, தார்பா இருக்கிறது, காங்கிரேஜு எல்லாமே வச்சு ட்ரை ட்ரை பண்ணி பார்த்தோம்.
சரி, காங்க. சரி,
கடைசி நம்ம இந்த மாடு நல்லா சூட்டாக இருக்கனால நம்ம கிளைமேட்டுக்கும் எங்களுக்கும் நல்லா சூட்டாக இந்த மாடல் இப்போ அதிகமாக வச்சுருக்கோம்.
அந்த பண்ணையில் பக்கத்தில் என்ன வச்சுருக்கீங்க?
பக்கத்து ஷெட்லேயும் இதே மாடுங்க தான். ரெண்டு பக்கத்து அங்கே மொத்தமாக அஞ்சு பசு மாடு பெருசாக இருக்குது, கெடாரி ரெண்டு இருக்குது, கண்ணுக்குட்டி ரெண்டு, மொத்தம் ஏழு எட்டு மாடு.
ஆ, மொத்தம் எத்தனை மாடு இருக்குங்க? சரி சரி, பார்ப்போங்க, அதையும் பார்ப்போம்.
வாங்க, இவங்க பேர் புள்ளிமா. இது இது ஈரோட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தது மாடுங்க.
செடி போடுறது
அந்த செடி அடிச்சிடாது.
இவங்க பேர் ப்ரௌனி.
அப்போதான் செடி நல்லா வரும்.
இது வந்து இங்கே பிறந்து வளர்ந்த கிடாரி கன்று.
ஓ சிறப்புங்க.
இங்கே சிறப்பாக இருக்குது, இங்கே சூட் ஆகுது.
இந்த இந்த கிளைமேட்டுக்கு இங்கே சூட் ஆகுதுங்களா இந்த மாடு?
பாருங்க, நீங்கள் இப்போ தமிழ்நாட்டில் எல்லா மாடும் பார்த்துருப்பீங்க.
எந்த நோய்?
அங்கே இருக்கிற மாடுகளுக்கு இங்கே ஏதாவது வித்தியாசம் தெரியா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா வளர்ச்சிக்கும் எப்படி எப்படி இருக்குன்னு உங்களை பார்த்து தெரியலையா?
நல்லா ஆரோக்கியமா இருக்கு.
ஆரோக்கியமாக இருக்குது. இது வந்து ப்ரௌனி, உங்கள் பேர் ப்ரௌனி. இது கோயம்புத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்தது.
சிறப்புங்க. இப்போங்கண்ணா இந்த பால் எல்லாம் வந்து எங்கே கொண்டு போய் சப்ளை பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்க?
பால் வந்து நாங்கள் Ooty யில் நகர்ப்புறத்துக்கு தான் சப்ளை பண்ணிகிட்ருக்கோம். ரெகுலராக பால் கறந்து அதை கொண்டு போய் டோர் டெலிவரி கொடுத்துட்ருக்கோம்.
Ooty டவுன்லிங்க.
Ooty டவுனில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க. அதாவது இங்கிருந்து எத்தனை கிலோமீட்டருங்க Ooty?
இங்கேருந்து ஒரு பதினெட்டு கிலோமீட்டருக்கு Ooty.
இவ்வளோ தூரம் போய் கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், ரெகுலராக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நிறைய கஸ்டமர் கேட்குறாங்க. பட் அவங்க கேன்சர் பேஷண்ட்டு, கிட்னி ஃபெயிலியர் ஆனவங்க, அந்த ஒரு ஒரு சில குழந்தைங்களுக்கு பால் விய பால் ஒவ்வாமை ஒவ்வாமை நோய் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கிற பேர் டாக்டரே சஜஷன் பண்ணுறாங்க, நாட்டு மாட்டு பால் குடிங்க,
சரிங்க, அவங்களுக்காக கொடுக்குறீங்க.
அவங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்குங்க.
ஒன்று ஒன்று கொஞ்சம் கஸ்டமர் இந்த வீடியோ போட்டு கேட்டாலும் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ஆமாம், இப்போ நமக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது.
சிறப்பு சிறப்பு. ம் அப்புறம் அது இல்லாமல் வேற என்ன ப்ராடக்ட்லாம் கொடுக்குறீங்க நாட்டு மாடு?
நெய்.
நாட்டு மாட்டிலேருந்து நம்ம நெய் உற்பத்தி பண்ணுறோம் சொந்தமாக வீட்டிலேயே. பாரம்பரிய முறைப்படி நாங்கள் என்னென்ன பாரம்பரிய முறையில் எப்படி மத்துக்கோலை சிலிப்பி மீன் நெய் எடு வெண்ணெய் எடுக்கலாம், வெண்ணெய் உருக்கி நெய்யை காய்ச்சி அதை வந்து நேரடியாக நூறு ரூபா கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க, சிறப்பு.
அப்புறம் வந்து பன்னீர் பண்ணுறோம்.
ஓ,
பன்னீர் வந்து கேட்குற கஸ்டமர்களுக்கு மட்டும் விரும்பி கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் நம்ம பன்னீர் உற்பத்தி பண்ணி கொடுத்துருக்கோம்.
அது இது நெய் வெண்ணெய் எல்லாம் பால் அதிகமாக இருக்கும்போது மட்டும்தான் பண்ணுவீங்க?
ஆமாம், பால் எக்ஸஸாக இருக்கும்போது ஒரு மாடு இது இந்த வாரத்தில் கண்ணு போடும், ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு பால் எக்ஸஸாக இருக்கும்.
மட்டும்தான் பண்ணுவீங்க.
அந்த சமயத்தில் நெய் பன்னீர்லாம் பண்ணி கொடுப்போம். மற்ற நேரத்தை நேரடியாக பாலே கொடுத்துருவோம் நாங்கள்.
சரிங்கண்ணா, இந்த காய்கறி கீரைகளெல்லாம் நீங்கள் தோட்டத்தில் விளையிறத யாருக்கு உங்கள் வீட்டு தேவைக்கு முக்கியமாக விளைய வைக்கிறீங்க.
ஆமாங்க.
அது இல்லாமல் வேற எங்கே யாருக்கு கொடுக்குறீங்க இதை?
இப்போது இந்த மாதிரி காய் எடுத்து இந்த மாதிரி சுத்தமாக கழுவி நேரடியாக எங்களுக்கு பால் வாங்குற கஸ்டமர்கிட்ட நேரடியாக சந்தைப்படுத்துகிறோம்.
ஓ, பால் கொடுக்கும்போதே அவங்களுக்கு கொடுத்துருவீங்க.
பால் கொடுத்துட்றோம் கொடுத்துட்றோம்.
சிறப்பு.
ஒரு கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கிறத இல்லை கோயம்புத்தூர், திருப்பூர், பொள்ளாச்சி அந்த மாதிரி சந்தை நடத்துகிறோம் இல்லையா, அந்த நண்பர்கள் வந்து நேரடியாக கொண்டு வாங்கிக்கிறாங்க.
சரி, ஆமாம், சிறப்பு சிறப்பு.
இப்போ நு நுகர்வோருக்கு நேரடியாக கொண்டு போய் சேர்க்கணுன்றது எங்களோட நோக்கம். ஆனால் நிறைய இடைத்தரகர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, விவசாயி இயற்கை விவசாயத்தில் போர்வையில் நிறைய பேர் ரசாயனத்தை வாங்கி அனுப்பிடுறாங்க. ஏன் உதாரணத்துக்கு என்கிட்ட ஒரு கிலோ பீட்ரூட் வாங்கிக்கிறது, என்னோட ஃபோட்டோ வச்சுக்கிறது, அங்கே போய் விற்கும்போது ஐம்பது கிலோ பீட்ரூட் விற்கிறாங்க. அது எங்கேருந்து வருதுன்னு கேட்டால் ஜெயக்குமார். ஆனால் ஜெயக்குமார் தோட்டத்தில் விளைஞ்சதே ஒரு கிலோ, ஆனால் விற்கிறது வந்து ஐம்பது கிலோ விற்கிறாங்க.
ம்,
அது எப்படி சாத்தியான்னு கேட்குறேன் நான்.
அதாவது இப்போ வந்து இயற்கை விவசாயி எண்ணிக்கை குறைவாக இருக்குது, தேவை அதிகமாக இருக்குது.
நீலகிரி மாவட்டத்தில் இயற்கை விவசாயிகளோட எண்ணிக்கை மிக மிக குறைவு, உற்பத்தி ரொம்ப கம்மி.
ம், ஆனால் தேவை நிறைய இருக்குது.
ஆனால் தேவைகள் அதிகமாக இருக்குது. அந்த தேவைகளை இடைத்தரகளை சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு நேரடியாக விற்க பொய் சொல்லி ச ரசாயனத்தில் விளைஞ்சதை கொண்டு வந்து விற்கிறதுக்கு முய முயற்சி எடுக்கிறாங்க. அதுதான் எங்களுக்கு மிக மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது.
இப்போ வந்து இது வந்து நல்ல முன்னோடி உங்களை மாதிரி இயற்கை விவசாயிகள்லாம் சேர்ந்து, அதாவது உங்ககிட்ட வந்து புதுசாக விளை அதாவது இயற்கை விவசாயம் பண்ணுற வர இளைஞர்களுக்கு நீங்கள் வந்து பயிற்சி கொடுத்து அவங்களை டெவலப் பண்ணணும்.
நிச்சயமா அதுதானே கண்ணை பண்ணால் மட்டும்தான் நிச்சயம் தெரியும்.
அப்படி பண்ணால் மட்டும்தான் தீர்வு.
ஏன்னா நாங்களும் மற்றவங்க எடுத்து இந்த இந்த விஷயங்களை கற்றுட்டு வந்திருக்கோம். ஆனால் நம்ம கற்றுக்கிட்ட விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தா தான் பிரயோஜனம் இருக்கும். இல்லைன்னா நம்ம படித்ததே வீணாக போயிடும். அதனால நாங்கள் பயிற்சி பண்ண மாதிரி நடத்தி எல்லாத்துக்குமே பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
சிறப்பு.
இப்போ புதுசாக வர விவசாயிகள் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நாங்கள் பயிற்சி கொடுக்க ரெடியாக இருக்கோம். இந்த மாதிரி மாறு சந்தை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறதுக்கும் எங்களால் ஒரு சப்போர்ட் பண்ண முடியும்.
இன்னொரு சிறப்பு என்னன்னா, நாட்டு மாடு வச்சு அதே நேரத்துக்கு காய்கறிகளும் சிறப்பாக ஒருங்கிணைஞ்சு பண்ணுறது எங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் மட்டும்தான் இந்த இந்த நாட்டு மாடோட பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். கரெக்டுங்களா?
இருக்கலாம், மேபி பேசுகிற நேரத்துக்கு யாராவது புதுசாக ஆரம்பிச்சாலும் ஆரம்பிச்சிடலாம். இப்போதைக்கு நான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சிறப்பு. உங்ககிட்ட வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா நீங்கள் அந்த எல்லா வாய்ப்பு சொல்லி கொடுத்து அவங்கள வந்து கொண்டு வருவீங்க.
கண்டிப்பாக சொல்லித்தருவோம், கண்டிப்பாக சொல்லித்தருவோம், கண்டிப்பாக கொண்டு வருவோம்.
சிறப்பு
ஏன்னா மற்றவங்க சப்போர்ட் இருக்கிறனால தான் நம்ம இவ்வளோ பண்ண முடியுது. யாருமே சப்போர்ட் பண்ணால் நாங்களும் படிச்சிருக்க முடியாது, இந்த பண்ணையில உற்பத்தி பண்ணியிருக்க முடியாது.
சிறப்பு.
அந்த சப்போர்ட்டை நம்மளும் நம்மளும் மற்றவங்களுக்கு கொடுத்தா தான் அது முன்னேற்றத்தை நம்ம எதிர்பார்க்க முடியும்.
ஆ முதல் வந்து நீங்கள் எப்படி பண்ணுறீங்க? எங்கள் வீட்டு தேவைக்கு ஆரோக்கியமான சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் வந்து எது அதிகமாக இருக்கிறது கொடுக்குறோம்.
சாப்பிட்றோம். இல்லை, அதிகமாக வரவங்க வந்து உடல் ஆரோக்கியத்தை பார்க்கறது இல்லை, புதுசாக வர அந்த பார்வையில பார்க்குறாங்க.
அந்த பார்வையில் அந்த பார்வையில் அந்த பார்வையில் பாற்றா மட்டும்தான் இது வந்து சரியாக இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப கமர்ஷியல் போக்கு தான் வந்து வர்றது சிறப்பாக இருக்காது.
ஆமாம், சிறப்பாக இருக்கும்,
அது வந்து இதுக்குள்ளே வர வந்த வாய்ப்பு குறைவாக இருக்கும்.
குறைவாக தான் இருக்கும்.
ஏன்னா இந்த புரிதல் தான் கோளாறு. காசு மட்டுமே வாழ்க்கை இல்லை, ஆரோக்கியத்தில் இருந்து தான் எல்லாமே அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும்.
வாழ்க்கையிலே புரிஞ்சு புரிஞ்சிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு.
ஏன்னா ஒரு நாளில் வந்து ஹாஸ்ப ஒரு நோய் வருது, இன்ஆர்கானிக் சாப்பிட்டு தொடர்ச்சியாக சாப்பிடும்போது நோய் வருது.
ம்,
ஒரு நாள் போய் ஹாஸ்பிட்டலில் எல்லா பொருளாதாரத்தையும் இழக்கிற சூழ்நிலை வருது.
இழக்கிறாங்க.
ஆனால் இதில் வந்து நம்ம வந்து பெரிய பொருளாதாரம் சம்பாதிக்கலாம் கூட ஆரோக்கியத்தை தொலைக்கல.
ஆமாம், தொலைக்கல.
அதுதான் முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியது.
அந்த அந்த புரிஞ்சிக்க வேண்டியது.
இப்போ இந்த சந்தை வாய்ப்புகள்லாம் நிறைய உருவாகும் போது உங்களுக்கு வந்து பொருளாதாரமும் உங்களுக்கு வந்து நேரடியாக நுகர்வோர் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த பொருளாதார உயர்வும் கிடைக்கும்னு நான் நம்புறேன்.
ஆமாம், கண்டிப்பாக அந்த மாதிரி கிடைச்சாதான் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். புது நிறைய புது விவசாயிகளும் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும்.
அண்ணா, இங்கே வன்யா ஓர் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணையினுடைய பேர் வச்சிருக்கீங்களா?
சரிங்க.
என்னதுக்கு என்ன காரணத்துக்காக அந்த பேர் வச்சீங்க?
நீலகிரி நீலகிரி மாவட்டம் இவங்க வந்து அமெரிக்கா ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்க.
சரி
நீ முதல்ல முதல்ல நீலகிரி மாவட்டத்துக்கு வந்து இயற்கை வா இயற்கை விவசாயம், இயற்கை வாழ்வியலை பற்றி சொல்லி கொடுத்து இவங்க தான்.
சரி
இவங்க மூலியமாக தான் ஐயா நம்மாழ்வார் ஐயாவையும் கூட்டி கூட்டிகிட்டு வந்து எங்களுக்கு பயிற்சியில் கொடுத்தாங்க.
சரி
அவங்க நீலகிரி மாவட்டத்துக்கு முதல்ல முதல்ல இயற்கை விவசாய பயிற்சி கொடுத்தனால இவங்களால தான் இவங்க பேரை மறக்கக்கூடாதுன்றதுக்காக நீலகிரி மாவட்ட மக்கள் சார்பாக இந்த பண்ணைக்கு நம்ம இந்த பேர் Vanya Oor இயற்கை வேளாண் பண்ணை பேர் வச்சிருக்கோம்.
சரி. இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு பேர் வைப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து அவங்க அவங்க வந்து கொண்டு வந்து நம்மளை நம்மளால் வேற அறிமுகப்படுத்துறதுனால அந்த பேர் வச்சு உடனே நினைவாக வச்சிருக்கிறீங்க.
அவங்க அந்த பேர் வச்சிருக்கோம். அவங்க நினைவாக வைக்கணும்னு வச்சிருக்கோம்.
சிறப்பு சிறப்பு.
அவங்க பண்ணைக்கு வந்திருக்காங்க, நிறைய வாட்டி ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க, நம்ம ஃபேமிலியோட தொடர்புல இருக்காங்க.
உண்மையாலுமே ஒரு நல்ல விஷயங்கண்ணா. நிறைய பேர் வந்து முன்னதை மறந்துடுவாங்க. ஆனால் உங்கள் நினைவு வச்சு இது பண்ணியிருக்கிறது நல்ல விஷயங்க.
நிறைய அதான் அதுதான்.
இங்கே வந்து நம்மாழ்வார் ஐயா அவருடைய கையெழுத்து போட்டுப்பாரு இருக்குதுங்க.
ஆமாங்க. இது ஐயா ரெண்டாயிரத்தி எட்டில் உதவிக்கு வந்திருந்த ஐயாட்ட பயிற்சி எடுக்கும்போது, ஐயா உங்கள் கைப்பாட ஒரு வாசகம் எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்டேன்.
சரி,
ஐயா வந்து வாழ்க்கை நிலையற்றது, நிலையான புகழே தேடிக்கொள்ள ஐயா வந்து கையெழுத்து போட்டு இந்த டேட்டு போட்டு எழுதி கொடுத்தாரு, ஃபோன் நம்பரும் எழுதி கொடுத்தாரு. அதையே வந்து பேனராக மாட்டணுன்றதுக்காக அந்த பிரிண்ட் எடுத்து ஐயாவோட கையெழுத்தோட நம்ம இங்கே பதிவு பண்ணி வச்சுருக்கோம்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. இப்போ எப்படிங்க வீட்டிலலாம் எப்படி உங்களுக்கு சப்போர்ட்டாகவே இருக்காங்க? என்ன விவரம்?
வீட்டில் சப்போர்ட் இல்லைன்னா நான் என்னால் எதுவுமே பண்ண முடியாது.
சரி,
இன்றைக்கி கூட லேட் ஆகிடுச்சு. அஞ்சு மணிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒய்ஃபு தான் மாடை மேய்ச்சல் போன மாடை வந்து கட்டி தொழாவில் கட்டி வச்சுருக்காங்க. பையன் தான் பில்லு எடுத்து வச்சிருக்காப்புல.
சிறப்புங்க.
அந்த சப்போர்ட் இல்லைன்னா என்னால் நகர முடியாது. ஒவ்வொரு வீட்லையும் வீட்டில் சப்போர்ட் இல்லைன்னா இயற்கை விவசாயம் முன்னெடுத்து போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும்.
அண்ணா, இப்போ வந்து நாங்கள் கீழே, அதாவது நம்ம பல்லடம், அப்புறம் வந்து திருப்பூர், அவினாசி, சோமனூர், திருப்பூர் பகுதியில் வந்து சிவன் இயற்கை சந்தை மற்றும் நம்ம இயற்கை சந்தை, நம்ம பசுமை இயற்கை சந்தைன்னு சொல்லிட்டு சந்தை நடத்திட்டு இருக்கோம். ஆறு நாள் நான் சந்தை நடக்குதுங்க.
வாரத்தில்.
வாரத்தில் ஒவ்வொரு நாளும் சந்தை, சனிக்கிழமை தவிர்த்து எல்லா நாளும் சந்தை நடக்குது.
சரி சிறப்பு.
உங்ககிட்ட உங்கள் நுகர்வோருக்கு போக அதிகமான உற்பத்தி இருந்தால் எங்களுக்கு நீங்கள் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம், இப்போ நாங்கள் கொடுக்குறதுனா நீங்கள் வந்து இந்த நேரடியாக நுகர்வோருக்கு போய் சேர்ற மாதிரி வாய்ப்பு இருந்தால் கொடுக்குறோம். இட இடையில இடை எங்ககிட்ட ஒரு கிலோ வாங்கிட்டு திரும்பவும் அதில் கலப்படம் பண்ணி ஐம்பது கிலோவாக மாற்றி கொடுக்குற மாதிரி தான் நாங்கள் நிச்சயமாக தர மாட்டோம்.
இல்லைங்கண்ணா.
நேரடியாக நுகர்வோர் போய் சேர்ந்துருக்குன்னு அந்த உறுதித்தன்மை எங்களுக்கு வேணும்.
ஆனால் இப்போ என்னன்னா நாங்கள் நேரடியாக தான் விற்பனை பண்ணுறோம்.
சரிங்க சரிங்க.
நீங்கள் வேணாலும் அங்கே வந்து விற்பனை பண்ணிக்கலாம். நீங்கள் வரக்கு வாய்ப்பு இல்லைன்னா மட்டும் உங்கள் சார்பாக தான் கொடுப்போம். எங்கள் நுகர்வோருக்கு நீங்கள் உங்ககிட்ட இருந்தால் வருதுங்கிற தெரியப்படுத்திடுவோம். அதுல எதுவும் இல்லை.
ஆமாம், அந்த மாதிரி இருந்தால் நம்ம நிச்சயமாக சொல்லணும்.
நீங்களே எங்கள் சந்தையில் வந்து நீங்கள் எங்கள் நுகர்வோர் சந்திக்கலாம்.
ஆ
அப்படித்தான் இது நம்ம கொண்டு வர மொழி. இது வாங்கி விற்கிற ஒரு இடைத்தரகர் வேலை இல்லைங்கிறத நீங்கள் வந்து இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறோம்.
சரிங்க,
அதே நேரத்தில் வந்துங்க நாங்கள் எங்கள் வேண்டுகோள் என்னென்னா, நீங்களும் இந்த மாதிரி இங்கே இருக்கிற இயற்கை விவசாயிகளை ஒன்று சேர்ந்து நாங்கள் எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி நீங்கள் வந்து எப்படின்னா இங்கே ஒரு சந்தையை வந்து உருவாக்குங்க. ஏன்னா நாங்கள் அங்கே விளைய வைக்கிறத நீங்கள் வந்து பாருங்க.
நிச்சயமாக
அங்கே இருக்கிற பொருள் இங்கேயுமே, இங்கே இருக்கிற பொருள் அங்கேயும் பரிமாறிக்குவோம். ஏன்னா இங்கே இருக்கிற நுகர்வோருக்கு அங்கே இருக்கிற பொருளும் தேவைப்படுது, அங்கே இருக்கிற நுகர்வோருக்கு இங்கே இருக்கிற பொருளும் தேவைப்படுது.
தேவைப்படுது.
அப்போ நம்ம ரெண்டு பேரும் வந்து பார்த்து ஒருத்தர் ஒருத்தர் நம்பகத்தன்மை புரிஞ்சதுக்கு அப்புறம் பரிமாறிக்குவோம். நம்ம வந்து நம்ம நுகர்வோர் கொண்டு போய் சேர்த்தும் போது அவங்களும் இதில் முழுமையாக இதுக்குள்ளே வரக்கு ஒரு வாய்ப்பு. இப்போ வந்து ஒரு ஆகாத பொருள் கொடுக்குற இடங்களும் நிறைய இருக்குது. நம்ம நல்ல பொருள் கொடுக்குற இடங்களும் நிறைய ஆனால் தான் அவங்க வந்து இதுக்குள்ளே வருவாங்க. ஏன்னா அது பழக்கமாகவே மாற்றி வச்சுருக்காங்க ஆகாத பொருள் கொடுக்குறத.
வரும்
நம்ம நல்ல பொருள் கொடுக்குறதும் பழக்கமாக மாற்றோம்னா மூல மூலைக்கு இருக்கணுங்கள, அதுக்கு நம்ம முன்னெடுக்கணும். வரவேற்பெல்லாம் இப்போ சிறப்பாக இருக்குதுங்க. அது வந்து நம்மளும் சப்போர்ட் பண்ணுவோம். அது எல்லாத்துக்கும் இப்போ வந்து இப்போ அண்ணன் இருக்கார், மீடியா மூலியமாக தெரியப்படுத்துறாருன்னா எல்லாத்துக்கும் போய் சேரும். இந்த மாதிரி சப்போர்ட் தொடர்ந்து பண்ணும்போது மக்களுக்கு விழிப்புணர்வு கிடைக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயங்களையும் முன்னெடுக்கணும்னு நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
நிச்சயமா. ஏன்னா Ooty மக்களுக்கு கேரட்டு பீட்ரூட் கிடைக்குது. ஆனால் ரெகுலராக தேவைப்படுறது தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம், மற்ற நாட்டு காய்கெல்லாம் தேவைப்படுது. ஆனால் அவங்களுக்கு இந்த அந்த காய் வந்து கிடைக்கிறது இல்லை. எங்கே வாங்கணும், யார் வந்து உண்மையான இயற்கை விவசாயி, யார் செயற்கை பண்ணுறாங்கன்னு அந்த புரிதல் இல்லை. இது உங்களை மாதிரி ஆளுங்க நேரடியாக இயற்கை விவசாயி உற்பத்தி பண்ணி எங்களுக்கு கொடுத்தா நாங்களும் எங்களோட நுகர்வோருக்கு நேரடியாக கொடுக்குற வாய்ப்பாக இருக்கும்.
ஏன்னா இப்போ இங்கே என்னங்கன்னா நம்ம வந்து இங்கே பொருளை அறிமுகப்படுத்துறது இல்லை, விவசாயத்தை அறிமுகப்படுத்துகிறோம்.
விவசாயி அறிமுகப்படுத்துகிறோம். ஆமாம், இப்போ நான் வந்து இடைத்தரகராக செயல்படக்கூடாது.
அப்போ தான் வந்து உண்மையை நோக்கி போவாங்க.
விவசாயி வாங்கி கொடுக்குற ஒரு வேலையாளாக தான் செயல்படுறோம்.
ஆமாம், நுகர்வோரும் அதே மாதிரி தான் எந்த பொருள் எங்கிருந்து வருது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கணும்.
அதான்
அவங்க ஃபார்முக்கு வந்து பார்க்கணும்.
தெரிஞ்சுக்கணும், பார்க்கணும்.
அப்பதான் வந்து இந்த வந்து உண்மையாக பண்ணுறவங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுத்த மாதிரி இருக்கும்.
உண்மையாக பண்ணுறவங்களுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும்.
அதனால அப்படி சிறப்பாக பண்ணலாங்க.
Ooty யிலேருந்து உதாரணத்துக்கு Ooty யிலேருந்து ஜெயக்குமாரோட கேரட் வருதுன்னா அந்த ஒரு ஜெயக்குமாரோட கான்டாக்ட் நம்பரோட அங்கே விற்கணும்.
சிறப்புங்க.
அவங்க எங்கே என்ன தவறு இருக்கோ என்ன என்ன என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்கலாம். ஃபோன் பண்ணி கேட்டு இது இயற்கையில் விளைஞ்சதா இல்லை ரசாயனம் போட்டதா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஏது பண்ணுறீங்க, அந்த மாதிரி முழுமையான விவரம் தெரிஞ்ச பிறகு என்கிட்ட வாங்கணும். அப்போ தான் அந்த நம்பக நம்பகத்தன்மை இருக்கும். இல்லை நம்பகத்தன்மை குறைஞ்சிருச்சுன்னா இயற்கை விவசாயம் வளராது,
வளராத ஒன்று ரெண்டு பேர் பண்ணுறவங்க சோர்ந்து போயிடுவாங்க.
சோர்ந்து போயிடுவாங்க,
ஏன்னா உண்மை இல்லாத பொருள் போகும்போது இவங்களுக்கு உண்டான மதிப்பு கிடைக்க மாட்டேங்குது.
மதிப்பு கிடைக்க மாட்டேங்குது.
ஏன்னா நீங்கள் வந்து விளைய வைக்கும்போது ஒரு சைஸ் அந்த சூழ்நிலை சரியாக வரல அப்படின்னாலே அதையும் மதிப்பு கிடைக்காம ஒரு உண்மையான பொருள் இல்லாத பொருளை பளபளப்பாக வாங்கி கொடுக்கும்போது இதுக்கு உண்டான மதிப்பு இங்கே அடிபட்டு போயிடுது.
அடிபட்டு போயிடும்.
அதனால் இதை சிறப்பாக கொண்டு போவோம்னா, ஏன்னா நம்ம இயற்கை விவசாயிகளுள்ள ஒரு ஒற்றுமை இருந்தால் மட்டுமே இது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும்.
சிறப்பாக கொண்டு. ஆமாம், விவசாயிகளுக்கு மெயினாக ஒற்றுமைன்றது இருக்கணும்.
கண்டிப்பாக இது வந்து இந்த இடத்துல நுகர்வோர் வந்து இந்த மாதிரி ஒரு உண்மையான ஒரு விவசாயிக்கு வந்து நம்ம மதிப்பு கொடுத்து இது வாங்கும்போது அவங்களும் வந்து இங்கே நிறைய பேர் உருவாகுவாங்க.
ஓ
நம்ம எப்படி நம்ம சந்தையில் வந்து நிறைய இப்போ விவசாயிகள்லாம் வந்துட்டு இருக்காங்க புதுசு புதுசாக, அதே மாதிரி இங்கேயும் Ooty யில் வந்து ரொம்ப சொற்பமாக தான் இருக்காங்க. அதை வந்து என்னைக்கு அதிகப்படுத்தணும்னா நுகர்வோர்கள் வந்து உண்மையான பொருளுக்கு மதிப்பு கொடுக்கும்போது அது வந்து விலையில முன்ன பின்ன இருந்தாலும் கூட அவங்க உழைப்புக்கு ஏற்றதை அவங்க வந்து நிர்ணயிப்பாங்க. இருந்தாலும் கூட அதை வந்து புரிஞ்சுட்டு வாங்கும்போது உன்னை தொடர்ச்சியாக நிறைய இயற்கை விவசாயி உருவாகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம் அண்ணா.
நன் நன்றிங்க, வணக்கம். ஆ என்னோட தொடர்பு எண் Jayakumar eight zero nine eight zero five nine five one seven. ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்கிட்ட பொருள் இந்த மாதிரி பொருள் வாங்கி ஏதாவது குறை இருந்தால் நிச்சயமாக கால் பண்ணி சொல்லுங்கள். ஏதாவது இந்த மாதிரி குறை இருக்குது, உங்களுக்கு என்ன கிளாரிஃபிகேஷன் வேணுமோ, நாங்கள் என்னென்ன இடுபொருட்கள் பயன்படுத்துகிறோமோ அதுக்கு பண்ண முழு வீடியோவோ ஆதாரத்தோடு உங்களுக்கு நிரூபிக்கிறோம்.